ஒரு கேள்வி உங்கள் மனசில் எப்பாவது வந்திருக்கா? கண்டிப்பாக வந்திருக்கும். அதாவது மனிதர்கள் எல்லாரையும் கடவுள் ஒரு மாதிரி ஒரே மாதிரி தான் படைச்சிருக்கார். அந்த உடம்புல இருக்கிற எப்படி உடம்பு செயல்படுது, மனம் எப்படி செயல்படுதுங்கிறது பேசிக்கலி ஒன்று தான். ஆனால் நம்ம நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், எந்த இரண்டு மனங்களுமே முழுசாக ஒத்து போக முடியாது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு மனமும் யூனிக்காக இருக்குது, தனித்தன்மையோடு இருக்குன்னு நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியும். எப்படி இந்த மனங்கள்லாம் இப்படி யூனிக்காக ஆகுது, எப்படி தனித்தனியாக மாறி போகுது, தனித்தனியாக வேறு வேறு மாதிரி சிந்திக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக யோசித்து பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு வீடு எடுத்துக்கிறோம், அம்மா அப்பா ரெண்டு குழந்தைகள். அந்த வீட்டில் இருக்கிற பல விஷயங்கள் எல்லாமே அட்மாஸ்பியர்லேருந்து பழக்க வழக்கங்கள், உணவு பழக்க வழக்கங்கள், பேசுகிற விதம் எல்லாம் ஒன்றா இருந்தாலும் நான்கு பேருடைய மனமும் ஒரே மாதிரி சிந்திக்குமான நிச்சயமாக இல்லை. நம்ம எல்லாருக்கும் தெரியும், எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனையே அதுதான். எல்லாரும் ஒரே மாதிரி செஞ்சால் சிந்திச்சா பிரச்சனையே இல்லையே. பட் ஏன் இந்த வித்தியாசம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனித மனம் எப்படின்னா நமது மூளை இடது பக்கம் வலது பக்கமாக பிரிக்கப்படுது. ஒரு குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்புட்ஸ் எதுவுமே இருக்காது. எல்லா குழந்தைங்களும் அப்படிதான். ஆனால் வளர வளர நாம் நிறைய சொல்லுவோம், அது மனசில் பதிய வைப்போம். நம்ம இப்படி தான் சாப்பிடணும், நம்ம இப்படி தான் பேசணும், இப்படி தான் உடுத்தணும், நம்ம இந்த அந்த மாதிரி நம்ம கலாச்சாரம் இப்படி இப்படி நிறைய நம்ம சொல்ல சொல்ல நம்ம நடந்துக்கிறத பார்த்து அந்த குழந்தைக்கு நிறைய இன்புட்ஸ் கிடைக்கிது. அந்த இன்புட்ஸ் என்ன கிடைக்குதோ அதை பூரா நமது இடது பக்கம் மூளை லெஃப்ட் பிரெயின் அப்படியே அப்சார்ப் பண்ணிக்கும். அப்சார்ப் பண்ணி பண்ணி அதன் மூலம்தான் ஒவ்வொரு மனதுலையும் அந்த லாஜிக்குங்கிறது உருவாகும், பகுத்தறியும் சிந்தனை. அதாவது ஒரு மனிதர் சொல்றார், எனக்கு இது இந்த சிகப்பு கலர் தான் பிடிக்கும், நான் அதுதான் போடுவேன். இன்னொருத்தர் சிகப்பு யாராவது போடுவாங்களா, எனக்கு நீலம் தான் பிடிக்கும். அவருடைய லாஜிக், அவருடைய அந்த அவர் மனம் அப்படி சிந்திக்குது. இவருக்கு வந்து அந்த சிகப்பு பிடிக்குது. அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்படிலாம் பேசக்கூடாது, அப்படி தான் பேசணும், இப்படி செய்யக்கூடாது, அப்படி தான் செய்யலாம். இப்படி ஒவ்வொருத்தர் மனதிலையும் ஒரு சிந்தனை எப்படி வருதுன்னா நமக்கு கிடைக்கிற தகவல்கள் தான். அந்த தகவல்கள் மூலமாக தான் மனசுல லாஜிக் அப்படிங்கிறது, அந்த பகுத்தறியும் சிந்தனை ஏற்படும் போது என்னதான் ஒரு வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் எல்லா விஷயமும் ஒன்றா இருந்தாலும், இப்போ கணவர் ஆஃபீஸ் போனால் அவருக்கும் எத்தனையோ விஷயங்கள் உள்ளே வருது, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனால் அவங்கவுங்களுக்கு சில விஷயங்கள் மனசுக்குள்ளே வருது. மூளை அதை கிரகித்து அதன்படி தான் அந்த லாஜிக் உருவாகுது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஏன் நம்ம சொல்கிறத இன்னொருத்தரால் ஏற்றுக்க முடியலங்கிறதும் நமக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். உறவுகளில் பிரச்சனைகள் இல்லாமல் நிம்மதியாக நம்ம வாழ முடியும், எல்லாரையும் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். யோசிச்சு பாருங்கள்.